ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னா உப்புமா. உப்புமா வந்து எவ்வளவு சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்து செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான உப்புமா, ஆனால் ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்புமா செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நான் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் உளுந்தம்பருப்பு இதில் சேர்த்துடலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து அதுக்கு கூட சின்ன வெங்காயம் ஒரு 15 அதை சின்னதாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். ஸ்டவ் வந்து சிம்லே வச்சுக்கோங்க, அப்போது நமக்கு அடி பிடிக்காது. நான் வந்து நான்ஸ்டிக் பேன் எடுக்கலை, அதனால் இது வந்து கொஞ்சமாக வந்து அந்த அடி பிடிக்கும். அதனால தான் அப்படி வந்து லைட்டாக அந்த பிளாக் வந்து வந்திருக்கு கடாயில். இனி இது கூடவே நம்ம வறுத்த நிலக்கடலை வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த உப்புமாக்கு ஸ்பெஷாலிட்டி வந்து நிலக்கடலை ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் வந்து வேறு உப்புமாக்கு என்ன டேஸ்ட் வந்து கொடுக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இனி நம்ம உப்புமாவை சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை கிலோ பேக்கெட்டை வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம வந்து தனியாக உப்புமாவை வறுக்க தேவையில்லை. இந்த மாதிரி பேக்கெட்டில் நான் அப்படியே சேர்த்துட்டு இந்த வெங்காயத்துக்கு கூட நான் வந்து வதக்குறேன். பாருங்கள், நல்லா அடி பிடிக்காமல் நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து கொஞ்ச நேரம் வதக்கும் போதே அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது வந்து நமக்கு தெரியும். நான் இது கூடவே கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் நான் இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறேன். இப்போ உப்புமா நல்லா வறுபட்டாச்சு. இனி நான் இதில் தேங்காய் பால் சேர்க்குறேன். நம்ம வேற தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அரை மூடி தேங்காயை நல்லா துருவி அதை அரைச்சி பால் எடுத்து இதில் நான் சேர்த்துருக்கேன். வேற தண்ணி வந்து ஒரு சொட்டு கூட நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் பால் வந்து எடுக்கும்போது நம்ம சேர்த்த தண்ணி மட்டும்தான். இப்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த தேங்காய் பால்லையே இந்த ரவை, அதாவது உப்புமா நல்லா வேகும். அந்த மாதிரி நம்ம ஸ்டவ்வை சிம்லே வச்சு வேக வச்சிடலாம்.
இதை நம்ம ஒரு நிமிஷம் மூடி போட்டு கூட வேக வச்சுக்கலாம். அப்போ வந்து உப்புமா எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கும்போது நமக்கு உப்புமா வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ரொம்பவே சுவையான கிறிஸ்பியான உப்புமா வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இனி இதை வந்து பிளேட்டில் சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உப்புமாக்கு பழம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இது கன்னியாகுமரி ஸ்பெஷல். இந்த மாதிரி உப்புமாக்கு பழம் வச்சு சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.